இறை இயேசுவில் மிகவும் பாசமுள்ள பங்குத்தந்தை பீட்டர், என்னோடு இணைந்து திருப்பலி நிறைவேற்றும் அன்புள்ள அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள் மற்றும் அன்புள்ள இறைமக்கள், மிகவும் விசேஷமாக இன்று முதல் தடவையாக திருவிருந்து வழியாக இயேசுவை தங்கள் உள்ளங்களிலும் தங்கள் வாழ்க்கையிலும் ஏற்றுக்கொள்ளப் போகின்ற அன்புள்ள பிள்ளைகளே, பல வருடங்களுக்கு முன்னதாக இந்த ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்ற வந்திருந்தேன். ஒரே ஒரு தடவைதான். அதற்கு பிறகு இன்றுதான் முதல் தடவையாக மிகவும் முக்கியமாக அன்புள்ள பிள்ளைகளை நீங்கள் திவ்ய நற்கருணை வழியாக இயேசுவை முதல் தடவையாக உங்கள் உள்ளங்களில் வரவேற்கப் போகின்றீர்கள் என்று இந்த திருப்பலி நிறைவேற்ற எனக்கு கிடைத்த அந்த நல்ல தருணத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்றேன். என்னை அழைத்த பங்கு தந்தை ஃபாதர் பீட்டருக்கு நன்றி செலுத்துகின்றேன். இன்று நமது 27 பிள்ளைகள் முதல் திருவிருந்தில் பங்கெடுக்கவிருப்பதால் திருவிருந்தை பற்றி நாம் சிந்திக்க முயற்சி செய்வோம். நான் பணி செய்வது குஜராத் மாநிலம். அங்கே நாங்கள் திருப்பலி நிறைவேற்றுவது, பேசுவது எல்லாமே குஜராத்தி மொழிதான். விடுமுறைக்கு வந்திருக்கின்றேன். அதனால் என்னுடைய தமிழ் மிகவும் சுத்தமான தமிழாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். சரி, பிள்ளைகள்கிட்ட முதலாக சில கேள்விகள் கேட்க விரும்புகின்றேன். ஃபாதர் மரியஜான் சொன்னார்கள், பிஷப்பு கேள்விகள் கேட்பார் என்று, இல்லையா? சில கேள்வி, ரொம்ப எளிதான கேள்வி. என்ன, ரெடி தானா நீங்கள் எல்லாரும்? சரி, ரொம்ப சிம்பிளான கேள்வி. முதல்ல, இந்த காலையில் உணவு அருந்தினீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஒரு ஆள் சார் இட்லி, பிறகு தோசை, அப்பம். சரி, உணவு தேவையா நமக்கு? உணவு தேவையா? எதற்கு தேவை? அல்லது பசியாக இருக்கும் இல்லையா? உடல் வளர்ச்சிக்கு உணவு தேவை, அப்படி தானா? சரி, இன்றைய முதல் வாச இறைவன் வாக்களித்த அந்த இஸ்ராயல் நாட்டை நோக்கி செல்கின்றார்கள். எங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள்? வனாந்தரத்தில். அங்கே உங்களுக்கு உணவில்லை. எனவே முறையிடுகிறார்கள், உணவில்லை, பசியாக இருக்கின்றோம். கடவுள் அவருக்கு ஒரு உணவு கொடுக்கின்றார். அந்த உணவுக்கு என்ன பேரு? என்ன பேரு? வனாந்தரத்தில் மன்னா. மன்னா என்ற பேர் இல்லையா? சரி, யோவான் எழுதிய நற்செய்தியில் 6வது அதிகாரம், அங்கே இயேசு போதிக்கின்றார். அவர் போதனையை கேட்க ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு பசி எடுக்கின்றது. இயேசு அதை அறிந்து அவர்களுக்கு உணவளிக்கின்றார். எத்தனை அப்பம்? 5 அப்பம். எத்தனை மீன்கள்? 2. அதை கொண்டு எத்தனை பேருக்கு உணவளிக்கிறார்? 5000 பேருக்கு மேலான ஆட்களுக்கு இல்லையா? சரி சரி, இந்த உணவு எப்படிப்பட்ட உணவு? உடல் வளர்ச்சிக்கு தேவையான உணவு. சரி, இது ஒரு வகையான உணவு. இன்னொரு வகையான உணவு இருக்கின்றது. அது என்ன உணவு? ஆன்மீக உணவு இல்லையா? ஏன்னா நம் மனிதர்கள், நமக்கு உடல் இருக்கிறது. உடல் வளர்ச்சிக்கு சாதாரண உணவு தேவை. அன்றாடம் நாம் உண்ணும் உணவு தேவை. காலையில், மத்தியானம், மாலையில் நாம் உணவு உண்கிறோம், அது தேவை. ஆனால் நமக்கு ஆன்மாவும் இருக்கின்றது இல்லையா? இங்கிலீஷில் சொல்லுவோம் ஆன்மாவுக்கு சோல்னு சொல்லுவோம். சோல், அந்த ஆன்மா இருக்கின்றது. இந்த ஆன்மா வளர்ச்சிக்கும் உணவு தேவை. அது என்ன உணவு? போகின்றீர்கள். திருவிருந்துன்னு சொல்கிறோம், திவ்ய நற்கருணை சொல்கிறோம். கரெக்டு தானா? சரி, இப்போ ஒரு சில கேள்வி. இந்த திருவிருந்து அல்லது திவ்ய நற்கருணையை யார் ஏற்படுத்தினா? யார் ஏற்படுத்தினாரு? இயேசு. கரெக்டா. எப்போது ஏற்படுத்தினாரு? ரா போஜ்னு சொன்னாங்க, கடைசி இறுதி இரவு விருந்தின் போது, அப்படிதானா? சரி, இன்னொரு கேள்வி, ஏன் இயேசு இந்த திருவிருந்து அல்லது திவ்ய நற்கருணை என்ற அருள் சாதனத்தை ஏற்படுத்தினார்? ஏன்? வாய்? எதற்காக ஏற்படுத்தினார்? நம்மேலுள்ள அன்பினால, அப்படிதானா? ஆண்டவர் இயேசு அன்பானவர், நம் அனைவரையும் அன்பு செய்கின்றார். இயேசுவுக்கு தெரியும், இன்னும் சிறிது நாட்களில் அல்ல சிறு நேரத்தில் அவரை பிடிப்பார்கள், அவரை சிலுவையில் அறைந்து கொலை செய்வார்கள், அவர் அடக்கம் செய்யப்படுவார், 3 நாட்கள் உயிர்த்தெழுவார். உயிர்த்தெழுந்த இயேசு நம்மோடு இருப்பார், இருக்கின்றார். ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசுவை நம் கண்களால் காண முடியாது. அவர் சொல்வதை நமது காதுகளால் கேட்க முடியாது. நமது கரங்களால் அவரை தொட முடியாது. நம்மோடு இருக்கின்றார், அப்படிதானா? ஆனால் ஆவியானவராக இருக்கின்றார். அவருக்கு உடல் கிடையாது. எனவே அவரை கண்களால் காண முடியாது, அவர் சொல்வதை கேட்க முடியாது, அவர் நம் கைகளால் தொட முடியாது, அப்படிதானா? ஆனால் நம் மனிதர்களுக்கு கடவுளை காண்பதற்கு ஆசை, கண்களால் காண்பதற்கு, கையால் தொடுவதற்கு ஆசை. எனவே இயேசு நம்மேல் அன்பினால நாம் காணும் பொருட்டு, கைகளால் தொடும் பொருட்டு, நாவால் சுவைக்கும் பொருட்டு திருவிருந்தை ஏற்படுத்தினார். கரெக்ட் தானே? நம்மேலுள்ள அன்பினால அந்த திருவிருந்தில் யார் பிரசன்னமாக இருக்கிறாங்க? இயேசு எப்போதுமே பிரசன்னமாக இருக்கிறார். ஏன்? நம்மேல் அன்பு செய்கின்றார். இன்னொரு கேள்வி, இந்த கேள்வி ஃபாதர் மரியஜானோ அல்லது மறைக்கல்வி ஆசிரியர்களோ உங்களுக்கு ஒரு ஆளை படித்து கொடுத்துருப்பாங்க, ஒரு ஆள் கொடுத்துருக்க மாட்டாங்க. இயேசு நம்மோடு பிரசன்னமாக இருக்க திருவிருந்தை ஏற்படுத்துகிறார். அது உண்மை. அந்த திருவிருந்தில் இயேசு நம்மோடு பிரசன்னமாக இருக்க விரும்புகிறார். சரி, எப்போதுமே. ஆனால் ஏன் இயேசு நம்மோடு பிரசன்னமாக இருக்க ஒரு உணவை தேர்ந்தெடுக்கிறார்? பொன்னோ வெள்ளியோ ஏன் தேர்ந்தெடுக்கவில்லை? நமக்கு பொன்னு, வெள்ளி, வைரம் இதெல்லாம் ரொம்ப விலை கூடின பொருட்கள் இல்லையா? ஆனால் இயேசு இப்படிப்பட்ட பொன்னோ வெள்ளியோ வைரத்தையோ தேர்ந்தெடுக்கல, பிரசன்னமாக இருக்குங்க. இயேசு சொல்லியிருக்கலாம், இந்த பொண்ணில் நான் பிரசன்னமாக இருப்பேன் அப்படின்னு. நம்ம அழகாட்டு நான் நற்கருணை பெட்டியில் கொஞ்சம் பொண்ணை வச்சு அது இயேசு அப்படின்னு நம்ம அதில் பிரசன்னமாக இருக்கிறீர் அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனால் இயேசு அதை தேர்ந்தெடுக்கலை. பொண்ணோ வெள்ளியோ வைரத்தையோ தேர்ந்தெடுக்கலை. ஒரு உணவு, அப்பம் ரசம் உணவு, அப்படி தானே? நமக்கு இட்லி, தோசை, சோறு, கறியெல்லாம் இருக்குது. அதே போல் இஸ்ராயல் நாட்டில் அப்பம் ரசம் சாதாரண உணவு, அன்றாட உணவு. அதை தேர்ந்தெடுத்துக்கிறாரு பிரசன்னமாக இருக்க. ஏன்? சரி, அவங்க சொல்ல விரும்புகிறாங்க, அது நம்மேல் உள்ள அன்புனால. நான் ஒருவரை அன்பு செய்யும்போது அவரோடு இணைந்திருக்க விரும்புகிறோம். அப்படிதானா? இந்த கூட்டத்தில் சில சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க. நான் வருஷத்தில் பார்த்தேன். பிள்ளைங்களுக்கு யாரோடு இணைந்திருக்க விருப்பம்? அம்மாவோடு அல்லது அப்பாவோடு அல்லது சகோதர சகோதரிகளோடு. ஏன்? இந்த பிள்ளைக்கு தெரியும், என்னை அதிகமாக அன்பு செய்கிறவர் எனது குடும்பத்தினர், எனது வீட்டார், முக்கியமாக எனது அம்மா. அதனால் இந்த சின்ன பிள்ளைகள் எப்போதும் அம்மாவோடு இணைந்திருக்க விரும்புவார்கள். அம்மாவுக்கும் அப்படிதான். அம்மா ஒரு டீச்சராக இருந்தாக்கி சின்ன பிள்ளை வீட்டில் விட்டுட்டு ஸ்கூலுக்கு போய் வர்றது வர அடிக்கடி நினைப்பாங்க, என் பிள்ளை எப்படி இருப்பா இல்லையா? ஏன்னா அன்பு இருந்தனாக்கி அன்பு செய்பவர்களோடு இணைந்திருப்பதற்கு நமக்கு எப்போ விருப்பமாக இருக்கும். இயேசு நம்மை அளவற்ற முறையில் நான் கற்பனை கூட செய்ய முடியாதவனு அன்பு செய்கிறார். எனவே நம்மோடு பிரசன்னமாக இருக்கின்றார், நம்மோடு இணைந்து இருக்க விரும்புகின்றார். இயேசு பொண்ணு வெள்ளி அல்லது வைரத்தில் பிரசன்னமாக இருந்தாக்கி அந்த பொண்ணோ வெள்ளியோ நமக்கு வெளியில தான் இருக்கும், நமக்கு உள்ளே வராது, வெளியில தான் இருக்கும். அப்படிதானா? ஆனால் உணவு, அப்பரசம், அது ஒரு உணவு, அதில் இயேசு பிரசன்னமாக இருக்கிறதுனால உணவாக நம் உள் வருகின்றார், நம்மோடு ஒன்றாக இணைக்கின்றார், நமது இரத்தத்தின் இரத்தமாக இருக்கின்றார் இல்லையா? அப்படின்னா நம்மோடு முழுவதுமாக இணைந்து இருக்கின்றார். அதான் உண்மையான அன்பு. அன்பு செய்யும்போது இணைந்திருக்க விரும்புகிறோம். இயேசு நம்மை எவ்வளவு அன்பு செய்கிறார் என்றால், இந்த திருவிருந்து வழியாக நம்மோடு முழுமையாக இணைந்து நம்ம இரத்தத்தின் இரத்தமாக ஒன்றிணைந்து இருக்க விரும்புகிறார். அதனால்தான் இயேசு இந்த திருவிருந்தை ஏற்படுத்துகின்றார். இன்றைய நற்செய்தியில் இயேசு அதான் சொல்கிறார். யோவான் எழுதிய நற்செய்தி 6வது அதிகாரம் 56வது இறை வார்த்தை. இயேசு என்ன சொல்கிறாரு? எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். திரும்ப ஒரு தடவை வாசிக்கிறேன். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். அவ்வளவு அன்பு, நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இயேசு நம்மை அன்பு செய்கிறார். அதனால்தான் நம்மோடு பிரசன்னமாக இருக்க பொன்னு வெள்ளி இது இப்படிப்பட்ட பொருட்களை தேர்ந்தெடுக்கலை, அப்பம் ரசம் உணவை தேர்ந்தெடுக்கின்றார். அதன் வழியாக இயேசு நம்மோடு முழுமையாக இணைந்து விடுகின்றார். நமது இரத்தத்தின் இரத்தமாக இருக்கின்றார். அவ்வளவு அன்பு. சரி, அதனால்தான் நாம் இந்த திருவிருந்தை அன்பு விருந்து, திவ்ய நற்கருணையை நாம் அன்பு விருந்து என்று சொல்கின்றோம். அன்பினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அருள் சாதனம், அன்பின் அருள் சாதனம் இந்த திருவிருந்து, திவ்ய நற்கருணை. சரி, இப்போது இந்த திருவிருந்தை நீங்கள் பங்கெடுக்க வருகிறீர்கள். முதல் தடவை மட்டுமல்ல, பிறகு திருப்பலிக்கு வரும்போதெல்லாம் நீங்கள் திருவிருந்தில் பங்கெடுப்பீர்கள். அப்படிதானே பிள்ளைகளே? சரி, எப்படி பங்கெடுப்பீர்கள்? எப்படி தயார் செய்யணும்? இன்றைக்கு நல்லா தயார் செய்து வந்திருக்கீங்க. நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் இல்லையா? நல்லா வெள்ளை ட்ரெஸ்ஸு, நல்லா கொஞ்சம் மேக்கப் கூட இருக்குது, ஃப்ளவர்ஸு நல்லா. அது மட்டும் இல்லை, எப்படி லைனாக வரணும், தொடக்க உரை வாசிக்கிறது, மன்றாட்டுக்கள் வாசிப்பது, நல்லா தயாராக வந்திருக்கீங்க. பாராட்டுக்கள் உங்களுக்கு, பாராட்டுக்கள் உங்களுக்கு. உங்களை நல்ல தயாரிப்பு செய்த உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய மறைக்கல்வி ஆசிரியர், ஆசிரியை, ஃபாதர், அருள் சகோதரி எல்லாருக்கும் பாராட்டுக்கள். என்ன சரி, நீங்கள் இந்த திருவிருந்தை பெற வருவீர்கள். எவ்வாறு, எந்த தயாரிப்போடு வர வேண்டும்? திருவிருந்து பெறுவதற்கு முன்னதாக எந்த அருள் சாதனத்தை பங்கெடுக்கணும்? ஒப்புரவு அருள் சாதனம் இல்லையா? நம்ம ஏதாவது பாவங்கள் செய்திருந்தால் அதற்காக மனம் வருந்தி ஒப்புரவு சாதனம் வழியாக இறைவனின் மன்னிப்பை கேட்டு நமது உள்ளத்தை தூய்மைப்படுத்தி தூய உள்ளத்தோடு இந்த ஒப்புரவு இந்த திருவிருந்தில் பங்கெடுக்கணும். அது ஒன்று. இரண்டாவது, நீங்கள் சரி லைனில் வரீங்க திருவிருந்தை பங்கெடுப்பதற்கு, பக்தியாக வரணும். அப்படிதானா? பக்தியாட்டு வரணும். பேசிட்டோ மனசில் பல வகையான சிந்தனையோடு வரக்கூடாது. முழு கவனத்தோடு பக்தியாட்டு திருவிருந்தில் பங்கெடுக்கணும். சரி, திருவிருந்தில் பங்கெடுத்து உங்கள் இடத்துக்கு போகிறீங்க. போன உடனே பேசலாமா, சிரிக்கலாமா? இல்லை. மௌனமாக சிறிது நேரம் இருந்து, ஆண்டவரே, நீர் திருவிருந்து வழியாக என் உள்ளத்தில் வந்திருக்கிறீர், உமக்கு நன்றி. சிறிது நேரம் நம் உள்ளத்தில் வந்திருக்கின்ற இயேசுவோடு பேசணும், இயேசுக்கு நன்றி செலுத்தணும் இல்லையா? சரி, பிறகு கோயிலை விட்டு போவீங்க. திருப்பலி முடிந்த பிறகு எப்படி இயேசு கோயிலே இருந்துருவாரா, உங்களோடு போவாரா?
உங்கள்கிட்ட கேட்குறேன், பிள்ளைங்கள்ட்ட, நீங்கள் திருவிருந்து பெற்றுக்கொண்டாச்சு திருப்பலி நேரத்தில், திருப்பலி முடிந்து விட்டது. திருப்பலி முடிந்த பிறகு இயேசு எங்கே இருப்பார்? கோயில் இருப்பாரா? உங்களோடு வருவாரா? உங்களோடு வருவார். அப்படிதானா? நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்க, விளையாட போகிறீங்க, பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறீங்க, இயேசு உங்களோடு இருப்பாரா அல்லது கோயிலே இருந்துருவாரா? உங்களோடு இருப்பார். நம்புகிறீங்களா நீங்கள் அதை? ஆமாம். காலையில் மட்டும் இயேசு உங்களோடு இருப்பாரா? இரவுல இருப்பாரா? இரவுல இருப்பாரா? ஆமாம். கடவுளுக்கு இரவு பகல் ஒன்றும் இல்லை. அதனால் இரவு பகலாக உங்களோடு இருப்பார். உங்களை சிறந்த நண்பர் என்றால் இயேசுதான். ஆனால் திருவிருந்து வழியாக உங்கள் உள்ளத்தில் வந்து எப்போதுமே உங்களோடு இருப்பார். அதனால் நீங்கள் பயப்பட தேவையா? இரவுல ராத்திரி நீங்கள் இல்லை, இயேசு என்னோடு இருக்கின்றார். நல்லது செய்யக்கு பயப்பட தேவையில்லை, பாவம் செய்வதுக்கு தான் பயப்படணும். என்ன நல்லது செய்ய பயப்பட தேவையில்லை, ஏன்னா இயேசு எப்போதுமே உங்களோடு இருக்கின்றார். அப்படிதானா? சரி சரி. அன்புள்ள பிள்ளைகளே, நீங்கள் நல்ல முறையில் தயாராக வந்திருக்கின்றீர்கள் இந்த திருவிருந்தில் பங்கெடுக்க. இந்த திருவிருந்தில் எப்போது அன்போடு பங்கெடுக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு இந்த திருவிருந்தை ஏற்படுத்தியதற்கு காரணம் இதுதான், அன்பு. நம்மை அளவற்ற முறையில் இயேசு அன்பு செய்கின்றார். திருவிருந்து வழியாக நம்மோடு இணைந்திருக்கின்றார். நாமும் அவரோடு இணைந்திருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இந்த திருவிருந்தை ஏற்படுத்தினார். நாம் அனைவரும் இந்த திருவிருந்தில் பங்கெடுக்கும் போது அன்பு வாழ்க்கை வாழ வேண்டும், தியாக வாழ்க்கை வாழ வேண்டும். தியாகம் செய்யணும். அன்பு இருக்கும்போது தியாகம் செய்வோம். அதனால் தியாகங்கள் செய்து ஏதாவது யாராவது துன்பம் தந்தால் விட்டு கொடுத்து மன்னித்து அன்பு வாழ்க்கை வாழ வேண்டும். அப்போது தான் சொல்ல முடியும், திருவிருந்தை அர்த்தமான முறையில் நான் பெற்றுக்கொண்டேன், அர்த்தமான முறையில் பெற்றுக்கொண்டேன். இந்த அன்பு இல்லாமல் இருந்து, வாழ்க்கையில் தியாகம் இல்லாமல் இருந்து அப்படின்னா திருவிருந்தை ஏற்றுக்கொள்வதனால ஒரு பெரிய அர்த்தம் கிடையாது, பலன் கிடையாது. ஏன்னா இது திருவிருந்து அன்பின் விருந்து. எனவே நாம் அனைவரும் சிறு பிள்ளைகள் மட்டுமல்ல, பெரியவர்களும் சரிதான், திருவிருந்தை பெறும்போது நாம் நம்மையே நினைவுபடுத்திக் கொள்வோம். இயேசு என்னை அன்பு செய்கிறார், நானும் அவரைப் போல ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும் என்ற நினைவோடு அன்பு வாழ்க்கை வாழ்வோம். இறைவனின் ஆசியை பெறுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.